அதாவது உச்சநீதிமன்றம் இன்று வகுப்பு வழக்குகளை விசாரித்த போது வகுப்பு சொத்துக்களை வகை மாற்றம் செய்வதற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது வழக்கு விசாரணையின் போது ஒன்றிய அரசு சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா மசோதா மீது எந்த தடையும் விதிக்கக்கூடாது, அதாவது வகுப்பு சட்டத்திற்கு இடைக்கால தடை எதுவும் விதிக்கக்கூடாது, அப்படி சில பிரிவுகளுக்கு தடை விதித்தால் அது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். ஆனால் அதனை ஏற்க நீதிபதிகள் மறுத்துவிட்டனர். முக்கியமாக தற்போதைய நிலையில் இந்த சட்டத்தை அனுமதிப்பது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதால் இடைக்கால தடை விதிக்கப் போவதாக உச்சநீதிமன்றம் அறிவித்து தற்போது இடைக்கால தடையை வந்து விதித்திருக்கிறார்கள். அதாவது இந்த சட்டத்தின் அடிப்படையில் இஸ்லாமியர்கள் அல்லாத உறுப்பினர்களை நியமிப்பதும் உடனடியாக இந்த வகுப்பு சொத்துக்களை வகை மாற்றம் செய்வதும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். ஒன்றிய அரசினுடைய கோரிக்கையை நிராகரித்துவிட்டு தற்போது இந்த வகுப்பு சட்டத்திற்கு சில பிரிவுகளுக்கு தடைகள் விதித்திருக்கிறார்கள். அதாவது இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்போது அமலில் இருக்கக்கூடிய வகுப்பு சொத்துக்களை, அதாவது மரபுப்படி பாரம்பரியமாக பின்பற்றி வந்தாலோ அல்லது வகுப்பு சொத்துக்கள் என்று அறிவித்திருந்தாலோ அதனை வகை மாற்றம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகுப்பு சொத்துக்கள் மீது ஆட்சியர்கள் முடிவெடுத்து அதனை மாற்றுவதற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு இந்த வழக்கில் ஏழு நாட்களில் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதன் பிறகு மனுதாரர்கள் ஒன்றிய அரசின் பதிலுக்கு ஐந்து நாட்களில் பதிலளிக்க வேண்டும், மீண்டும் வழக்கு விசாரணை நடைபெறும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதுவரை இந்த வகுப்பு சொத்துக்களை வகை மாற்றம் செய்வதற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறது. நேற்றைய தினமே வழக்கு விசாரணையின் போது இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இன்று இரண்டாவது நாளாக வழக்கினுடைய விசாரணை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை தொடங்கிய உடனேயே ஒன்றிய அரசு சார்பாக தடை விதிக்க கூடாது என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் அதனை முழுமையாக நிராகரித்து தற்போது உச்சநீதிமன்றமானது ஒரு இடைக்கால தடையை வந்து விதித்திருக்கிறது. பவித்ரா.